நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே நிறைய தப்புகளை செஞ்சு அவ வசமா சிக்கிக்கிட்டு இருக்கா. இதுல வேற வந்து போயினா மேலும் மேலும் பணத்துக்காக வந்து போயினா இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு இங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலி இருந்துட்டு அவங்க அப்பாவோட பேர்ல இருக்கிற பிக்சட் டெபாசிட் பணத்தை பத்து லட்ச ரூபாய் ஆட்டியா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து போயினா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து போயினா புடுங்கிட்டு இந்த அஞ்சலியை நடுத்தெருவில் விடலான்னு பார்த்தாங்க. ஆனா அவளுக்கு வந்து போயினா இப்போ ரெண்டு அதாவது இருபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்து வந்து போயினா மெயின் இடத்துல இருக்கு. அதை வந்து போயினா அந்த கொஞ்சம் இடத்த வித்தாலே போதும், நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலியும் அவங்க அம்மா சிந்தாமணியும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலியோட அம்மா சிந்தாமணி இருந்துட்டு இதுக்கு முன்னாடி அஞ்சலி ஒவ்வொரு தப்புமே பண்ணும்போது, அதாவது கார்த்திகை கல்யாணம் பண்ண வரைக்கும் ஓகே, ஆனா அதுக்கப்புறம் செஞ்ச ஒவ்வொரு தப்பையும் வந்து போயினா புடல்லையே தட்டி அமைதியா வந்து போயினா அடிச்சு விரட்டி இருந்தாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து போயினா இந்த இருபது லட்ச ரூபாய் என்ன, இருபது கோடி ரூபாய் என்ன, இரநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து போயினா இந்த அஞ்சலி அதிபதி ஆயிருப்பா. ஆனா இவங்களோட முட்டாள்தனத்தினால இருபது லட்ச ரூபாய்க்கு வந்து போயினா இப்போ பிச்சை எடுக்கிற நிலைமை ஆகி போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்து போயினா அந்த இருபது லட்சத்துக்கும் வச்சாங்க பாருங்க ஆப்பு. அதுக்கப்புறம் தான் வந்து போயினா இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்ததா ஒரு மிகப்பெரிய அதிரடியான முடிவை எடுக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை இப்போ கடத்துறது தான் இந்த அஞ்சலியோட பிளானு. கடத்தி மட்டும் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இதுல தான் வந்து போயினா மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு பக்கம் வந்து இந்த பைரவி சொன்ன மாதிரி அந்த இதில் மட்டும் வந்து இப்போ என்ன தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து இப்போ என்ன கௌதமையும் இலக்கியாவையும் யாராலையுமே வந்து இப்போ என்ன ஒன்றும் சேர்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பல பிரச்சனைகள் வரும். அதனால் அதில் வந்து இப்போ என்ன அவங்க ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போது அந்த ஒரு பத்திரத்தையும் நம்ம இலக்கியா கைப்பற்றினதுக்கு அப்புறமா நமக்கு இனிமேல் வேற ஆப்ஷனே கிடையாது. அதாவது அஞ்சலுக்கு இருக்க எல்லா வழியுமே அடைச்சிட்டா அடுத்ததான் அஞ்சலி என்ன பண்ணுவா, வேற வழி கிடையாது, நம்ம கார்த்திகோட காலில் விழுந்து சரண்டர் ஆகுவா. கடைசியில கார்த்திகோட அருமை வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு புரிய வரும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா கடைசியில இந்த அஞ்சலி போட்ட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையில ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு ரவுடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் கார்த்திகை கடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகையும் கடத்தி ஒரு குடோன்ல அடைச்சு வச்சிடறாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட மூளையே வேலை செஞ்சிருக்கு. அதாவது இங்க ஏற்கனவே நம்ம கௌதம் போட்டு கொடுத்த ஒரு சைன் பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே கிட்ட இருக்கு. மறுபடியும் எஸ்எஸ்கேக்கு ஃபோன் பண்ணி, எஸ்எஸ்கேப்பா என்னை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெத்து வெட்டுன்னு நினைச்சிட்டீங்கல்ல, இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க நினைச்ச மாதிரி கௌதமோட சொத்துல இருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. அந்த பத்திரத்துல கார்த்திக் கையெழுத்து போட்டா எல்லா வேலையும் முடிஞ்சது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அது எப்படி உன்னால பண்ண முடியும், கார்த்திக் எப்படி சைன் போடுவான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நேரா அந்த பத்திரத்தோட நான் சொல்ற இடத்துக்கு வாங்க, அங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கையெழுத்து போடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தா நம்ம கார்த்திகை கடத்தி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இப்போ அந்த சைனை மட்டும் வாங்கினா போதும், இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோடீஸ்வரி ஆயிடுவா. ஏன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவளோட பேர் தான் வந்து இருக்கு. அதாவது அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க ஆல்ரெடி நம்ம கௌதம் கிட்ட சைன் வாங்குனதுனால, அடுத்ததா கார்த்திக் சைன் போடுறதுனால எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி தான் கடத்திருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே கார்த்திக் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுவாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.